மாபலி சக்கரவர்த்தி ஒரு அசுரன் என்றாலும் அவனது பெயரைக் கொண்டு கேரளத்தில் இன்றும் ஓணம் பண்டிகை மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுவதற்கு பல காரணங்கள் உள்ளன. மாபலி சக்கரவர்த்தியை திருமால் வாமன அவதாரம் எடுத்து வதம் செய்தார். இருப்பினும் இன்று வரையில் மாவலி சக்கரவர்த்தியின் புகழ் நிலைத்து நிற்கிறது. சிறப்புமிக்க மாவலியின் பெருமையைப் பற்றி தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். சிவன் கோயில் விளக்கு அணையும் நிலையில் இருந்தது. அப்போது கோயிலுக்குள் புகுந்த எலி ஒன்று எதேச்சையாக விளக்கில் ஏறியது. அதன் வால் திரி மீது பட்டது. திரி தூண்டப்பட்டு விளக்கு பிரகாசமானது. தன்னையறியாமல் எலி செய்த அந்த காரியம் அதற்கு புண்ணியத்தை தந்தது. அடுத்த ஜென்மத்தில் எலிக்கு சக்கரவர்த்தி யோகத்தை தந்தருளினார் சிவபெருமான். அந்த எலிதான் அடுத்த பிறவியில் மகாபலி சக்கரவர்த்தியாக அவதரித்தது. மலையாள தேசம்தான் மகாபலி சக்கரவர்த்தியின் ஆளுமைக்கு உட்பட்ட பகுதியாக இருந்தது. முப்பத்து முக்கோடி தேவர்களும் அதிசயப்படும்படியும் பொறாமை கொள்ளும் வகையிலும் நல்லாட்சி செய்தார் மகாபலி. மகாபலியின் புகழ் பலதிசையெங்கும் பரவியது. தன்னை நாடி வந்தவர்களுக்கெல்லாம் கேட்டதை வாரி வாரி வழங்கி பொற்கால ஆட்சி நடத்தி வந்தார் மாபலி. அவரை அசுர குரு சுக்ராச்சாரியார் வழிநடத்தி வந்தார். கொடை வள்ளலாக திகழும் மகாபலியின் புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கவும் அருள் செய்தார். kambaramayanam த்தில் திருமாலின் வாமன அவதாரம் பற்றிய செய்தி வேள்விப் படலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தன் மக்களை காத்து நல்லாட்சி செய்து வந்த மகாபலி சக்கரவர்த்தியை திருமால் வதம் செய்ததற்கு காரணம் என்ன? மாபலி சக்கரவர்த்தி பிரகலாதனின் பேரனும் விரோசனனின் மகனுமாவார். அசுர குலத்தைச் சேர்ந்த இவர் பூமி முழுவதையும் தம் ஆளுகைக்கு கீழ் கொண்டு வர திட்டமிட்டார். அதன் பொருட்டு வேள்வி ஒன்றினை செய்திட முற்பட்டார். பலி மன்னருக்கு ஏற்பட்ட பேராசையையும் அதன் முனைப்பையும் அழித்திட நினைத்த திருமால் வாமன வடிவம் எடுத்தார். திருமால் வாமன அவதாரம் எடுத்தது எப்படி என்பதை இனி பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் திருமால் தம் எண்ணிய பயன் கருதி நூறு ஊழிக்காலம் வரை தவம் செய்து கொண்டிருந்தார். திருமால் தவம் செய்து கொண்டிருந்த போது மகாபலி சக்கரவர்த்தி நிலவுலகு மேலுலகு இரண்டையும் தன் வலிமையால் தனதாக்கிக் கொண்டான். மாவலி சக்கரவர்த்தி தேவர்களுக்குரிய அரசை மந்திரிகளிடம் ஒப்படைத்தான். அவன் ஒரு வேள்வியைத் தொடங்கி அந்தணர்களுக்கு வேண்டுமானவற்றை ஈன்றான். மாவலியின் தவத்தைக் கண்டு அஞ்சிய தேவர்கள் அக்னி தேவன் தலைமையில் திருமாலிடம் சென்றனர்.
மாவலியின் தவம் முடியும் முன்பு அவனிடம் சென்று உன்னுடைய மாய சக்தியால் எங்களை காத்தருள அவதாரம் எடுக்கும்படி வேண்டிக் கொண்டனர். திருமாலும் அதற்கு உடன்பட்டார். காசியப்பர் தன் மனைவி அதித்தியோடு கூடி ஆயிரம் ஆண்டு திருமாலை குறித்து தவம் செய்தார். அசுரர்களை அடக்கும் பொருட்டு அதித்தியிடம் மகனாகப் பிறப்பாயாக என திருமாலிடம் வேண்டினார். திருமால் அவ்வேண்டுகோளை ஏற்று அதித்தி வயிற்றில் வாமனனாகப் பிறந்தார். ஒரு சிறிய திருவுருவைக் கொண்டு ஞான சொரூபனாய் மாவலியிடம் சென்றார் திருமால். வாமன மூர்த்தியை மகாபலி சக்கரவர்த்தி எதிர்கொண்டு அழைத்தார். திருமால், உன்னை நாடி யாசித்தோர் கேட்டதை விட அதிகமாக கொடுக்கிறாய். ஆனால் மற்றவரோ கேட்டதையே தரமாட்டார். உன்னிடம் யாசிப்பவர்கள் பெருமையுடையோர். உன்னிடம் வந்து யாசிக்காதவர் பெருமை இல்லாதவர் என புகழ்ந்தார். இது கேட்ட மாவலி, நான் யாது செய்ய வேண்டும் எனக் கேட்டான். என் மீது கருணை இருந்தால் என் காலால் மூன்றடி மண் தர வேண்டும் என்று வாமனன் கூற, அது கேட்ட மாவலி சக்கரவர்த்தி கொடுத்தேன் என்றான். அருகில் இருந்த சுக்ராச்சாரியார் அதை தடுத்தார். சுக்ராச்சாரியார் தவம் மிகுதியால் ஞானக்கண் பெற்றவர். ஆதலால் திருமாலே மாயையால் தன் உருவத்தை மறைத்து உன்னை வஞ்சிக்க வாமனனாக வந்திருக்கிறான் என்று மாவலி சக்கரவர்த்தியிடம் கூறினார். இவனுக்கு தானம் செய்யாதே, செய்தால் உனக்கு தீங்கு வரும் என சுக்ராச்சாரியார் கூறினார். யாவரிலும் சிறந்த திருமால் தன் பெருமை எல்லாம் குறைத்துக் கொண்டு இறப்பவனாய் என்னிடம் வந்து ஒரு பொருளை வேண்டுகிறான். அவ்வாறு அவன் வேண்டும் பொருளைக் கொடுப்பது பெருமையே என்றான் மாபலி சக்கரவர்த்தி. வேண்டியவர் வேண்டாதவர் என்று பார்க்காமல் தானம் செய்வதே தர்மசாஸ்திர விதி. என்னிடம் இப்பொழுது இறப்பானாய் வந்தவன் மாயவனாகிய திருமால், ஆதலால் அவன் கேட்டதைக் கொடுக்காதே என்று நீ கூறலாம். எதை கேட்டாலும் கொடுப்பது வள்ளல் கடமை. ஆதலால் என் உயிர் போனாலும் கொடுத்தே தீருவேன் என்றான் மாவலி சக்கரவர்த்தி. இறந்து உயிர் வாழ்வார் உயிரோடு இருப்பினும் இறந்தவர்களே. கொடுத்து உயிர் வாழ்வார் இறந்தாலும் உயிரோடு இருப்பவர்களே. உலகில் நிலையாய் இருந்தவர் யார் உலர் எனக் கூறினான் மாவலி சக்கரவர்த்தி. ஒருவனுக்கு மேலும் மேலும் தீங்கு செய்பவர் பகைவர்கள் அல்ல, அவன் கொடுப்பதை தடுப்பவரே பகைவர். கொடுப்பதை தடுப்பது போன்ற தீய செயல் எதுவும் இல்லை என தன் குருவாகிய சுக்ராச்சாரியாரிடம் மாவலி சக்கரவர்த்தி கூறினார். கொடையாளிக்கு பகைவர் யாரெனில், கொடுக்கும்போது உன் உலோப குணத்தை விட்டுவிடாதே என தடுப்பவரே பகைவர் ஆவர். தானத்தை தடுக்கின்ற கொடிய தன்மை உள்ள சுக்ராச்சாரியா, நீ ஒருவர் ஒரு பொருளை கொடுக்கும் முன்பே தடுப்பது முறையாகாது. குருவாகிய உனக்கு இது மிகவும் பொருந்தாது.
மேலும் தடுப்பாயானால் உனது சுற்றம் கொடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும் என்று கூறினார். மாவலி கடுமையான வார்த்தைகள் பல சொல்லி தமது அமைச்சன் சுக்ராச்சாரியார் தீய குணமுடையவன் என்று நினைத்தார். அவன் கருத்தை ஏற்றுக்கொள்ளாமல் மாவலி வாமனன் வேண்டியபடியே மூன்றடி மண்ணை தாரை வார்த்து கொடுத்தான். திருமாலாகிய வாமனன் தன் குறுங்கையால் தாரை வார்த்து கொடுத்து நீரை பெற்றுக் கொண்டான். தாரை வார்த்து கொடுத்து நீர் தன் கைகளில் பட்ட அளவில் குள்ள வடிவமுள்ள வாமனமூர்த்தி எல்லோரும் வியப்புடன் பார்க்க நல்லவர்களுக்கு கொடுத்த தானத்தின் பயன் போல் வான் மார்க்கத்தில் உயர்ந்து வளர்ந்தான். திருமால் ஆகிய வாமனன் ஓரடியால் இவ்வுலகையும் மற்றோரடியால் விண்ணுலகையும் அளந்தான். மேலும் அளப்பதற்கு வேறு இடம் இல்லாததால் திரும்பினான். மாவலியிடம் மூன்றாவது அடி மண் கேட்க அவனும் தன் முடியை காட்டினான். திருமால் அவன் தலைமீது அடிவைக்க அவன் பாதாளத்தில் சென்றான். திருமால் தான் பெற்ற மூவுலகையும் இந்திரனுக்கு அளித்தான். பின்னர் திருப்பாற்கடலில் சென்று ஆதிசேடனாகிய படுக்கையில் நித்திரையில் ஆழ்ந்தார். திருமாலால் வதம் செய்யப்பட்ட மாபலி சக்கரவர்த்தி திருமாலிடம் ஒரு வேண்டுகோள் வைத்தார். என் நாட்டு மக்களை நான் பிரிந்து செல்வது வருத்தமாக உள்ளது. ஆண்டுதோறும் ஒரு நாளில் அவர்களை நான் சந்திக்க வரம் அருள வேண்டும் என வேண்டினார். திருமாலும் அவ்வாறே நடக்க அருள் செய்தார். தன் நாட்டு மக்கள் வளமாக சந்தோஷமாக இருக்கிறார்களா என்று பார்க்க ஆண்டுதோறும் வருகிறார் மகாபலி சக்கரவர்த்தி. அதுவே கேரளத்து மக்களால் ஓணம் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. நன்றி.